இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
கடந்த 1981ஆம் ஆண்டு ராஜீவ்காந்திக்கு எதிராக சுயேட்சையாக போட்டியிட்ட மேனகா காந்தியை தாக்கியதுடன் அவரது உடைகளை கிழிக்கவும் காங்கிரசார் முயன்ற சம்பவத்தை மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி மீண்டும் கிளறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் அமேதியில் மக்களவைத் தேர்தலுக்கான 5ஆம் கட்ட வாக்குப்பதிவு வரும் 20ஆம் தேதி நடைபெறுகின்றது. இங்கு பாஜக சார்பில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி மீண்டும் போட்டியிடுகிறார். அங்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு மத்தியில் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், சஞ்சய் காந்தி உயிரோடு இருந்தபொழுதே அவரை தனது அரசியல் வாரிசாக இந்திரா அறிவித்திருந்தார். ஆனால் 1980இல் சஞ்சய் உயிரிழந்த பின்பு தேர்தலில் சஞ்சய் காந்தியின் மனைவி மேனகா காந்தி போட்டியிடக்கூடாது என்பதற்காக அமேதியில் சில வன்முறைகளை காங்கிரஸ் அரங்கேற்றியது. இந்திரா காந்தியின் சொந்த மருமகளான மேனகா காந்தியை அமேதியில் 1981இல் காங்கிரஸ் கட்சியினர் அவமானப்படுத்தினர். அத்துடன் அவரது உடைகளையும் கிழிக்க முயன்றனர். இது அவருக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். இதன் காரணமாக தான் அவர் மீண்டும் அமேதி தொகுதி பக்கமே வரவில்லை என்று காங்கிரஸ் கட்சியின் கடந்த கால செயல்பாடுகள் குறித்து விமர்சித்துள்ளார். மேலும் கடந்த தேர்தலைப் போலவே இந்த முறையும் அமேதி தொகுதியில் வெற்றி பெறுவேன் என்று ஸ்மிருதி இரானி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.